வாங்கி வீட்டுல இன்னும் படுத்து கிடக்கீங்க, வெக்கமா இல்ல வெக்கங்கிட்ட.
டிக்டாக் பிரபலம் gp Muthu நடுரோட்டில் கோவில் பூசாரியை காது கூசும் வார்த்தைகளால் ஆக்ரோஷமாக திட்டி சண்டையிட்ட வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அடுத்த வெங்கடாச்சலபுரத்தில் gp Muthu குடும்பத்தினருக்கு சொந்தமான பிரம்மசக்தி அம்மன் கோயில் உள்ளது. இந்த கோவிலில் மகேஷ் என்ற பூசாரி விழா நாட்களிலும் தமிழ் மாதத்தின் முதல் நாளிலும் பூஜை செய்து வருகிறார். அவருக்கும் gp Muthu குடும்பத்தினருக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருந்து வருவதாக கூறப்படும் நிலையில் புரட்டாசி முதல் நாளில் கோயிலுக்கு வந்த மகேஷுடன் gp Muthu மற்றும் அவருடைய குடும்பத்தினர் வாக்குவாதம் செய்தனர். இதனால் இருதரப்பினருக்கும் கடுமையான வாக்குவாதமான நிலையில் பூசாரி மகேஷை gp Muthu மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளால் ஆக்ரோஷமாக திட்டி தீர்த்துள்ளார். தற்போது இது தொடர்பான வீடியோ சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது.
வாங்கி வீட்டுல இன்னும் படுத்து கிடக்கீங்க, வெக்கமா இல்ல வெக்கங்கிட்ட.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.